இஸ்ரேல் எனப்படக்கூடிய ஒரு நாடு உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது Balfour Declaration சொல்லப்படக்கூடிய ஒரு பிரகடனம் சொல்லி பார்க்கலாம். குறிப்பாக 1917 நவம்பர் 2ஆம் தேதி பிரிட்டிஷினுடைய வெளியுறவு செயலாளராக காணப்பட்ட ஆர்தர் ஜேம்ஸ் பல்ஃபர்னு சொல்றவர் பிரிட்டனில் காணப்பட்ட யூதர்களில் தலைவராக இருந்தவர் ரோஸ்டைலு பார்த்தோம்னு சொன்னால் ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதம் தான் பார்க்குறோம் பால்ஃபர் பிரகடனம் சொல்றது. குறிப்பாக இந்த கடிதத்தில் பார்த்தோம்னு சொன்னால் பாலஸ்தீனத்தில் யூத மக்களுக்கான ஒரு தேசிய இல்லம் அமைப்பதற்கு ஆதரவு அளிக்கிறோம் என்று சொல்லி இந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டும் இருந்தார். ஸோ இந்த 1917ஆம் ஆண்டு பார்த்தோம்னு சொன்னால் பாலஸ்தீனமானது ஒட்டோமன் எம்பையரின் கீழ் காணப்பட்டது. அதே கட்டம் இந்த காலப்பகுதியில் என்ன செய்யணும்னு சொன்னால் முதலாம் உலகப் போர் ஆரம்பிக்குது. ஸோ முதலாம் உலகப் போர் ஆரம்பித்த இந்த காலப்பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் அரபு தேசம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்படுகிறது. எனவேதான் பிரிட்டிஷானது அரபு மக்களுக்கு அறிவிக்கிறாங்க, நீங்கள் இந்த முதலாவது உலகப் போரில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீர்களாக இருந்தால், எங்களுக்கு ஆதரவு அளிப்பீர்களாக இருந்தால் நாங்கள் உங்களுக்கான ஒரு தனி நாட்டை தாரோம்னு சொல்லி அவங்களும் அவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்குறாங்க. ஆனாலும் பார்த்தோம்னு சொன்னால் இவ்வாறு இந்த பிரிட்டிஷ் அரசு அரபு மக்களுக்கு சுதந்திரம் தாரோம்னு சொல்லி வாக்குறுதி அளித்த போதிலும் யூதர்களுக்காக பாலஸ்தீனத்தை என்ன செஞ்சிருந்த ஆரம்பத்திலேயே வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. எனவேதான் அரபுகளுக்கு துரோகத்தை இழைத்து விட்டு யூதர்களுக்கான ஒரு நாட்டை வந்துட்டு இந்த Balfour Declaration ஏற்படுத்தி கொடுக்குது. இவ்வாறு உருவாக்கப்பட்ட இந்த பிரகடனத்தின் மூலமாகத்தான் இஸ்ரேல்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நாடு உருவாக்கப்படுகிறது. அதே போல பாலஸ்தீன மக்கள் அந்த நாட்டிலிருந்து வெளியேற்றவும் படுகிறார்கள்.